இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும்பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும்னு இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க. ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்ட்ல போட்டிருக்கீங்க, நீங்க சொல்றது எல்லாம் சரியா இருக்கு, சரியான அமைப்புல இருக்கு அப்படின்னுட்டு. வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்க கமெண்ட் போடுறீங்க. அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்குங்க. மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க. மன மகிழ்ச்சியை வந்து இத மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமா தான் நான் நினைக்கிறேன். நீங்க எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்றது எனக்கு அந்த அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது. வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு, இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளவு பெருமிதமா இருக்குதுங்க. அதே போல இந்த பதிவின் மூலமாக உங்க வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இப்ப நான் வந்து நேரடியா வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தா போதுங்க. இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்னா இருக்கும். அதனால இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க. இந்த பதிவானது கடகராசிக்காரர்களுக்கான பதிவு. இந்த பதிவின் மூலமாக இனி வரக்கூடிய காலங்களில் கிரக மாற்றங்கள் என்னென்ன பலன்கள் கொடுக்குது, வரக்கூடிய காலங்களில் எப்படிப்பட்ட கிரக மாற்றங்கள் ஏற்படுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கடகராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா பண வரவு இப்ப நல்லா இருக்குதுங்க. உங்களுக்கு பழைய மாதிரி இல்லாம இப்போ ஒரு புதிய மாற்றம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. நிதி நிலைமை எல்லாம் சரியாக கூடிய காலகட்டம். பழைய கடன்கள் எல்லாம் உங்களுக்கு வசூலாகும். ஏற்கனவே கொடுத்த இடத்துல வர முடியாம தவிச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு இப்போ அதற்குரிய பலன்கள் கிடைக்குங்க. கொடுத்துட்டு வாங்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்த கடகராசிக்கு இப்ப வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார ரீதியா இருந்து வந்த தடைகள், சிக்கல்கள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பில் இப்ப இந்த கால கிரகங்கள் இருக்குதுங்க. இந்த கிரகமானது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கு. தொழிலும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துதுங்க. சிறப்பான லாபம் கிடைக்கக்கூடிய அம்சமா இருக்குங்க. தொழில இது நாள் வரையிலும் இருந்து வந்த பல சங்கடங்கள் நீங்கிடும். அதே போல புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பதற்கான பாக்கியம் இருக்கு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு சிறப்பா இருக்குங்க. இல்லைங்க நான் சொந்த தொழில் இல்ல, நான் வேலைக்கு போறேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். அதே போல மேலதிகாரிகள் தொல்லை, இல்ல பக்கத்துல இருக்கக்கூடியவங்களோட யார் கொலீக்ஸ் வந்து நம்மளை வந்து வேலை செய்ய விடாம தடுத்தது, இல்ல பொறாமையில் சில இடங்களில் நடந்த தவறு எல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. நிறைய மாற்றங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் நீங்குதுங்க. குடும்பத்துல இது நாள் வரையிலும் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் நீங்கி கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஏற்படுது. மனக்கசப்புகள் எல்லாம் மறையுங்க. இது நாள் வரைக்கும் சின்ன சின்ன விஷயம் கூட ஈகோ, சண்டை, தேவையில்லாம மன கஷ்டம், மன உளைச்சல், கசப்போடு வாழ்ந்து கொண்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா மனசளவுல இப்ப இன்பம் கிடைக்கக்கூடிய அமைப்புங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படுது, எல்லா விதத்திலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படுதுங்க. அதே போல வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்பு கொடுக்குது. இல்லைங்க நான் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கலாம்னு இருக்கிறேன், வேலைக்காக போலாமா, எனக்கு இந்த நேரம் சரியா வருமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே சொல்றது இதுதாங்க. கடகராசியை பொறுத்தவரையிலும் கிளம்புங்க. ஏன்னா கடல் கடந்து போய் நீங்க எந்த வேலை செய்தாலும் கடகத்திற்கு அவ்வளவு ஒரு அற்புதம் கிடைக்குங்க. எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா ஒரு சில ராசிகள் வந்து அரசாங்க வேலைக்கு போவாங்க நிறைய பேர், ஒரு சிலர் வந்து பிரைவேட் கம்பெனி, ஒரு சிலர் முதலாளிகளாகவே இருப்பாங்க, ஒரு சிலர் வந்தா வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய பாக்கியம் இருக்கும். அது கடகராசிக்கு பெரும்பாலும் இது நடக்கும். அதே போல வேலை செய்யக்கூடிய இடத்தில் புத்திசாலித்தனமாக உங்கள் வேலையை நீங்கள் ஜொலிக்க செய்வீங்க, ஷைன் ஆவீங்க. அந்த இடத்துல உங்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரம் கிடைக்கும் அளவிற்கு உங்களது வேலை தரமாக இருக்கும், நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த வேலையை பார்க்கும் பொழுதெல்லாம் நீங்க தான் செஞ்சிருப்பீங்க, அதுக்கு சரியான ஆள் நீங்க தான்ற மாதிரி எல்லா இடங்களிலும் உங்களுக்குரிய வேலை கிடைப்பதற்கான உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குதுங்க. இதுக்கெல்லாம் ரொம்ப வந்து எஃபெக்டே நீங்க போட வேணாம். நீங்க சாதாரணமா செஞ்ச எந்த வேலை செஞ்சாலுமே அது ஒரு அற்புதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. இது நாள் வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கல்வியில வந்து தோய்வோட இருந்தீங்க, சரியா படிக்க முடியல, ஞாபக சக்தி இல்லை, படிச்சாலும் அந்த நான் என்ன படிச்சனோ அது எனக்கு வரவே இல்லை, கேட்கவே இல்லை, கொஸ்டின் கேட்கவே இல்லைன்ற மாதிரி வருத்தப்பட்டு கொண்டு இருந்தவங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா சாதகமா இருக்கும். கல்வியில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும், சிறப்பானதாக இருக்கும், தகுதியா இருக்கும், எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படக்கூடியதாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல அமைப்பு தாங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்துட்டு இருக்கார். தொழில் நல்லா இருக்கு, படிப்பு நல்லா இருக்கு. அதே போல திருமண யோகம் உண்டாகுது. திருமணம் ஆனவர்களும் ஒன்றுடன் சேர்ந்து வாழக்கூடிய யோகம் இருக்கு. கல்யாணம் ஆனவங்களும் இனி வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்குள்ள அவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கும். ஆனா இப்ப ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் வரும். ஒரு இடத்துல வந்து ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் வெளிப்படக்கூடிய சூழ்நிலையையும் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கிறார். எல்லா விதத்திலும் மாற்றங்க. அதே போல உறவுகள் தனியாக நிற்திருந்த நீங்க இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடன் வந்து பழகுவதற்கோ சேருவதற்கோ மீண்டும் உறவுகள் உங்களுடன் உறவாடுவதற்கோ வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பிரிவெல்லாம் கொஞ்சம் மறைய ஆரம்பிக்கும். உடன் இருந்தவர்கள் இப்ப மறுபடியும் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உடன் பிறந்தவர்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. ஏன்னா ஒரு சிலவங்க வந்து அண்ணன் தம்பி, அதாவது பங்காளிகள் சொல்லக்கூடியவர்கள்லாம் பிரிஞ்சிருப்பீங்க. சித்தப்பா வழியா இருக்கலாம், அப்பா கிட்டேயே கூட சில முரண்பாடுகள் ஏற்பட்டு கசப்புகள் ஏற்பட்டு பிரிஞ்சிருப்பீங்க. அண்ணன் தம்பிகளுடன் பிரிவு ஏற்பட்டிருக்கும், அக்கா தங்கச்சிகளுடன் பிரிவு ஏற்பட்டிருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு அவங்களோட சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சேரவே முடியாதுன்ற அளவுக்கு சண்டை போட்டிருப்பாங்க உங்ககிட்ட வந்து. இனி வந்து மூஞ்சிலே முழிக்க மாட்டேலாம் சொல்லியிருப்பாங்க. இப்ப எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வருவாங்க. ஏன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்குதுன்னும் பொழுது, ஒரு தெளிவு கிடைக்கும் பொழுது உங்களுடன் வந்து இயல்பாக சேருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக குரு பகவான் கொடுக்குறாருங்க.
அதே போல புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமான அமைப்பை ஏற்படுத்துறாருங்க. தைரியத்தை கொடுக்குறாரு. முதல்ல தைரியமா புத்திசாலித்தனமா எந்த செயலாக இருந்தாலும் யோசிச்சு செய்யுங்க. தைரியம் ரொம்ப முக்கியம். எந்த விதத்திலும் இனி தைரியம் இல்லாமல் எந்த செயலும் செய்யாதீங்க. குழப்பமா இருக்கா அப்படியே விட்டுடுங்க. ஒரு குழப்பமான மனநிலையில இருக்குங்க, ஆனா செய்யலாம்னு தோணுதுங்கன்னா வேணாம். அதுல உங்களுக்கு வெற்றி கிடைக்க வாய்ப்புகள் குறைவு. தெளிவா இருக்கணும், தைரியமா இருக்கணும். இதை செஞ்சா எனக்கு கரெக்டா இதுதான் கிடைக்கும்ன்ற நம்பிக்கையோடு செய்தால் மட்டுமே நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்ன்றதுனால ஒரு குழப்பம் இருக்கு, ஒரு பயம் இருக்கு, ஒரு பதட்டம் இருக்குன்னா அந்த வேலை எந்த வேலையாக இருந்தாலும் ஈடுபடாதீங்க. அது பொருளாதார ரீதியா நீங்க அதுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க, முதலீடு போடுறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். மன திருப்தியா இருக்கணும். எந்த வித பாதிப்பும் இருக்கக்கூடாது. மனசுக்குள்ள குழப்பமோ ஒரு பயமோ பதட்டமோ இருக்கக்கூடாது. எடுத்த முடிவு தெளிவா தீர்க்கமா இருக்கணும். அப்படின்னா முதலீடு பண்ணுங்க, இல்லைன்னா பொறுமையா இருங்க. ஏன்னா முதலீடு பண்ணிட்டு திருப்பி உங்களுக்கு ரிட்டர்ன் வரலன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும், மனக்கசப்பு கொடுக்கும். அப்ப என்ன ஆகும்னாக்கா, ஏற்கனவே நிறைய பிரச்சனையை சந்திச்சுட்டு வந்துட்டே இருக்கிறதுனால இந்த பிரச்சனையை சேரும் பொழுது உங்களுக்கு மன விரக்தியால் அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில போறதுக்கு தோணாது. அடுத்து என்ன பண்ணணும், எது பண்ணாலும் இப்படிதான் இருக்குமோ அப்படின்னு ஒரு இடத்துல நீங்க நிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா வாழ்வாதாரம் உங்களுக்கு பாதிக்கப்படும். அதோட உங்க கூட இருக்கிறவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதனால முடிந்த வரையிலும் ஒரு செயல் செய்தால் சிந்தித்து செயல்படுங்கள். உங்களுக்கு புதன் பகவான் அந்த அளவுக்கு சப்போர்ட்ல இருக்காரு. கடகராசிக்கு செவ்வாய் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பொருளாதார ரீதியா இருந்து வந்த பல தடைகளும் அவர் நீக்கிறார். இப்ப செவ்வாயும் உங்களுக்கு சப்போர்ட்ல தான் இருக்காரு. அப்ப இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, வீடு வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, வீட்டுக்கான அழகு சாதன பொருட்கள் வாங்குறது, தேவையான அளவிற்கு சில விஷயங்களை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போறேன்னு செய்யறது எல்லாமே செவ்வாய் உங்களுக்கு சப்போர்ட் தான் இருக்காரு. ஆனா கவனம் இருக்கணுங்க, கவனத்தோட தான் இருக்கணும். நமக்கு எல்லாம் சரியா இருந்தாலும் சில விஷயங்களை கையாளும் பொழுது அதை சிந்தித்து தான் செயல்படுத்தணும். எல்லாம் நல்லா தான் இருக்கு, நான் எப்படி வேணாலும் இஷ்டத்துக்கு பண்ணுவேன்னா சில தவறான விஷயங்கள் நடக்கும் பொழுது அது உங்களுக்கு மன வலியை கொடுத்துரும். மன வலியெல்லாம் கொடுக்கும் பொழுது அது ரொம்ப அடுத்த கட்ட நகர்வு நம்ம ஜெயிக்கணும்னு நினைச்சீங்கன்னா மனசு தைரியமா இருக்கணும், வலி இல்லாம இருக்கணும். அதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் செய்யலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் அதாங்க. ஏன்னா எதிர்க்க வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதாயமானதாக இருக்கு, சாதகமானதா இருக்கு. அதுக்கு நீங்க பேசிக்கா என்னென்ன நல்லது செய்யணும், எப்படி செய்யணும்ன்ற திட்டமிடல் இருக்கணும், தெளிவு இருக்கணும். எல்லாம் சரியாதான் இருந்தாலும் நாம தப்பு செஞ்சா அந்த இடத்துல பாதிப்பு நமக்கு மட்டும்தான் அப்படிங்கிற எண்ணத்தோடு எல்லா விஷயத்திலையும் கண்ட்ரோலா இருங்க. அதே போல ஏற்கனவே நீங்க பிளான் போட்டு வச்சிருப்பீங்க எதெல்லாம் செய்யணும்ட்டு, ஆனா அதெல்லாம் செய்ய முடியாமல் அப்படியே தடையா நின்னுச்சு பார்த்தீங்களா, அது எல்லாம் நடக்கக்கூடிய காரியமாக இப்பொழுது உங்களுக்கு பலன் இருக்குதுங்க. இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலம். இது எல்லாமே பலமிக்கதா தான் இருக்குது. அப்ப நீங்க அதற்கு தகுந்தா போல மாத்திக்கணும். இப்ப செவ்வாயும் உங்களுக்கு நல்ல அமைப்புல இருக்கார். சூரிய பகவானை பொறுத்த வரையிலும் உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்குறாங்க. முதல்ல அவர் அதான் செய்யறார்.
தைரியமா செயல்படு, உத்தியோகமா தைரியமா இரு, குடும்பமா தைரியமா இருக்கு, நம்பிக்கையா இரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் ஊட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா சூரியன். அதே போல தொழில இது நாள் வரையில இருந்து வந்த சங்கடங்கள் எல்லாம் தீந்துரும். அந்த கஷ்டம் எல்லாம் இப்ப சரியாயிடும். வேலை சுமையால எத்தனையோ பேர் வந்து கடகராசியில பாதிக்கப்பட்டீங்க. வேலை சுமை அதிகமா இருக்குதுங்க. ஆனா பொருளாதாரம் என்னதான் வந்து எனக்கு சம்பள உயர்வெல்லாம் இருந்தாலும் எனக்கு தூக்கம் இல்லை, சரியான சாப்பாடு இல்லைங்க, தூங்க கூட முடியலங்க, நிம்மதியாவே இருக்க முடியல, வேலை ஓடிக்கிட்டே இருக்கிறேங்க, என்னையே மறந்துடுவோம் போல இருக்கே அப்படின்னு சொல்லக்கூடிய காலமெல்லாம் இப்போ போயிடுங்க. ஏன்னா அவ்வளவு வேலை சுமை உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஃபாஸ்டா வேலை செய்யக்கூடியவர்களாக நிறைய வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க இல்லையா? இப்ப எல்லாம் வேலை சுமை குறையும். ஆனா அதே அளவுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு பழைய மாதிரி இருக்குமானா இருக்காது, கொஞ்சம் குறைச்சலா தான் இருக்கும். இருந்தாலும் இருப்பதை வைத்து சந்தோஷப்படக்கூடிய மனநிலை உங்களுக்கு வந்துருச்சு. உங்கள் ராசிநாதனான சந்திர பகவான் கொஞ்சம் மன அழுத்தத்தை மட்டும் ஏற்படுத்துறாருங்க. அதனால நீங்க கொஞ்சம் உங்க மன அழுத்தத்தை சரி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா மனசை தெளிவா வச்சுக்கணும், மகிழ்ச்சியா வச்சுக்கணும். எந்த செயல் செஞ்சாலும் அதுல ஈடுபாடோட செய்யுங்க. முடிந்த வரைக்கும் உடல் ஆரோக்கியமும் அதை சார்ந்துதாங்க இருக்குது. ஏன்னா நீங்க மனசை போட்டு ஏதாவது சின்ன விஷயத்துக்கு கூட அதை போட்டு குழப்பிக்கிட்டு நம்ம சரியாதான் பண்றோம்னா நடக்கிறதெல்லாம் தப்பா இருக்குன்னு வருத்தப்பட்டீங்கன்னா உடலும் சேர்த்து பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. உடம்புக்கும் பிரச்சனை வந்துடும். அதனால முடிந்த வரையிலும் யோசிங்க, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, எவ்வளவு கடந்து வந்துட்டோம், எவ்வளவு பிரச்சனையும் ஒவ்வொரு டைமும் நீங்க கடந்து வந்திருப்பீங்க. எத்தனையோ இடங்களில் உங்க வலிகளை சுமந்து அதிலிருந்து வெளியே வந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஒவ்வொரு முறையும் இன்னைக்குதான் பிரச்சனைன்னு உங்க வாழ்க்கையில கிடையாது, இனி வரப்போற காலம் தான் பிரச்சனை கிடையாது. பிரச்சனையை பின்னாடி திரும்ப பாத்தீங்கன்னா அவ்வளோ தூரம் சுமந்து வந்துகிட்டு இருக்கீங்க. கடகராசிக்கு அது இயல்பாவே இருக்கும். நாலு ஒரு பொழுதுமா நமக்கு கஷ்டம் வருதுப்பா அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்களாக இருந்தீங்க இல்லையா? ஆனா அதையும் எப்படியெல்லாம் ஹேண்டில் பண்ணும், எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவு கஷ்டப்பட்டு வெளியே வந்துட்டு இருக்கீங்க பாருங்க, அதே போலதான். அதனால மனசளவுல நீங்க தெளிவா இருக்கணும். இனி எந்த கஷ்டம் வந்தாலும் அதெல்லாம் என்ன ஒண்ணும் பாதிக்காதுங்கிற எண்ணத்திற்கு வந்தால்தான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கார். அப்படி இல்லைன்னா மன கஷ்டம் வந்துகிட்டே இருக்கும். மன அழுத்தம் ஏற்படும் பொழுது உணவு சரியா சாப்பிடாம, தூங்க இல்லாம, சில நேரங்களில் உங்களுக்கே உங்களை பத்தி புரிதல் இல்லாம கூட போயிடும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. சில விஷயங்கள் நம்ம யாரு, நான் யாரு, எனக்கு என்ன தகுதி, எனக்கு என்ன சரியான அமைப்புன்றது நீங்க உணர்ந்தீங்கன்னா அடுத்த கட்டம் யாரும் உங்களை எதுவுமே பண்ண முடியாது. எந்த கிரகங்களுமே உங்களுக்குரியதை யாரும் தட்டி பறிக்க மாட்டாங்க. அதனால முடிந்த வரையிலும் உங்களுடையதை நீங்க சரியா அமைச்சுக்கணும்னா மனசை தெளிவா வச்சுக்கோங்க. அதே போல இது நாள் வரையில எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சு வந்தாலும் இப்ப கூட பாத்தீங்கன்னா சில இடங்களில் உங்களை வந்து ரொம்ப சோதிக்கக்கூடிய காலமாகவும் சில பேர் வந்து பண்ணுவாங்க.
உங்களோட பொறுமையை இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நல்லா அமைதியா இருப்பீங்க, பேசும்பொழுது நிதானமா இருப்பீங்க. இவ்வளவு பிரச்சனையை சந்திச்சிட்டோன்ற எண்ணத்தோடு இருந்தாலும் திருப்பி திருப்பி உங்களை வந்து வம்பிழுக்கக்கூடியதாகவோ இல்லை உங்களுக்கு தேவையில்லாத கோபத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களோ வரக்கூடிய காலமும் இதுதான். அதனால இப்ப ரொம்ப பொறுமை முக்கியங்க. பொறுமையும் நிதானமும் இருந்தால் கடகராசியை அசைச்சிக்க முடியாது. இந்த காலத்துல நீங்க உங்களோட பொறுமையும் நிதானத்தோடு நீங்க எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணீங்கன்னா உங்களை யாராலையும் எதுவுமே பண்ண முடியாதுங்க. அந்த அளவிற்கு தகுதி வாய்ந்தவர்களாகத்தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. அதே போல ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா ஆழ்ந்து சிந்தித்து தான் எடுக்கணும். கோபத்திலேயோ அவசரத்திலேயோ உணர்ச்சி வசப்பட்டோ எந்த முடிவுகளும் எடுக்காதீங்க. அதை அப்படியே விட்டுருங்க. டென்ஷனா இருக்கா, அமைதியா இருங்க. ஒரு நிமிஷம் யோசிங்க. இந்த முடிவை இன்னைக்கே எடுக்கணுமா, நாளைக்கு கூட எடுத்துக்கலாம். முடிவு எடுத்ததாவே கூட இருக்கட்டும், முடிவை எடுத்து மனசோட வச்சுக்கிட்டு கம்முட்டு இருக்க பார்ப்போம். அதுக்கப்புறம் மறுநாள் பாருங்க, உங்களுக்குள்ள ஒரு மனசு ரிலாக்ஸ் ஆன பிறகு அந்த முடிவு சரியா தவறான்னு யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் செயல்படுத்துங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு குழப்பம் வராது. அதே போல பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுங்க. நீங்க யதார்த்தமாக சில விஷயங்கள் செய்தால் கூட அது சில நேரங்களில் உங்களுக்கு செலவினங்களை இழுத்து விட்டுரும். தேவையில்லாத செலவு, வீண் செலவாக இருக்கக்கூடியதாக இருக்குங்க. குடும்பத்துக்காக அதிக நேரம் செலவிடுங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க கூட கொஞ்சம் அனுசரிச்சு பேசுங்க. உங்களுக்கு தெரிந்த மாதிரி மற்றவங்களுக்கும் தெரியுன்றதை நம்புங்க. முதல்ல எனக்கு மட்டும்தான் தெரியும், நீங்க அட்வைஸையோ இல்ல உங்களுக்கு மட்டும்தான் தெரியுன்ற எடுத்துக்காட்டு உதாரணத்தையோ கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒரு லிமிட்டுக்கு மேல அது கசப்பா இருக்கும், உங்களுக்கு பிடிக்காது. இதனாலதான் சண்டை வர்றது. எனக்கு தெரிஞ்சது உனக்கு சொல்றேன், உன் நல்லதுக்கு சொல்றேன் அப்படின்னு நீங்க எதையுமே சொல்லாதீங்க. யாரோட நல்லதுக்கு யாருமே சொல்ல வேணாம். எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்ற புரிதல் இருந்தாலே குடும்பத்துல பிரச்சனை கிடையாது. ஏன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்க இத மாதிரி சொல்லிக்கிட்டே தாங்க குடும்பத்துல தாங்க இதெல்லாம் நடக்கும். வெளியே போய் நம்ம ஒருத்தவங்க கிட்ட சொன்னா யாரும் காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. குடும்பத்துலனா கேட்டுக்குவாங்கன்றதுனாலதான் நம்ம திருப்பி திருப்பி சொல்லி கடைசியில நம்ம பேருக்கு எடுத்துக்கிறோம். பிடிக்காம போயிடும். ஒரு நாள் சொல்லலாம், ரெண்டு நாள் சொல்லலாம். தொடர்ந்து எப்பயுமே அட்வைஸ், உதாரணம், நல்லது பண்றன்ற பேர்ல நம்மளை இரிட்டேட் பண்ணிட்டு இருக்கிறது, இதெல்லாம் செய்யும் பொழுது உங்களை யாருக்கும் அவங்களுக்கு அவ்வளவு பிடிக்க வாய்ப்பு கிடையாது. நீங்க நல்லதே சொன்னாலும் அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துல அவங்க இல்லை. அதை புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். அதனால குடும்பத்துல அதிகமா பேசுங்க, சந்தோஷமா இருக்க முயற்சி பண்ணுங்க, புதிய விஷயங்களை பேசுங்க, சில விஷயங்களை பேசாமல் தவிர்த்துருங்க. இது எல்லாம் உங்கள் மனதுக்கு ஃபர்ஸ்ட் அமைதி கொடுக்கும். குடும்பத்துல ஒரு சிரிப்பு, சந்தோஷம், மகிழ்ச்சி ஏற்பட்டாலே உங்களுக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். குடும்பத்துல சந்தோஷம் இல்லைன்னா எந்த ஆம்பளையா இருந்தாலும் சரி, எந்த பொம்பளையா இருந்தாலும் சரி, நம்ம அந்த இடத்துல பலகீனப்படுவோம். ஆண்களா இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இதுதான் உண்மை, நடந்துரும். நம்ம அப்படியே அந்த இடத்துல வந்து எல்லாத்தையும் விட்டுட்டா மாதிரி எதுவுமே இல்லாம வெட்டியத்தையா இருக்க மாதிரியான நினைவுகள் ஏற்படும். அதனால முடிந்த வரையிலும் மனசையும் குடும்பத்தையும் அமைதியா வச்சுக்கோங்க.
அதுதான் உங்களோட பொறுப்பு. இந்த பொறுப்பை மட்டும் கரெக்டா எடுத்துட்டு கையாண்டுட்டு போனீங்கன்னா எதிர்காலமே உங்களுக்கு சிறப்பான காலமா இருக்குதுங்க. எந்த விதத்திலும் பிரச்சனைகள் கிடையாது. மன அமைதிக்கு தியானம் பண்ணுங்க, நிறைய கோவில்களுக்கு போங்க. முருகன் வழிபாடு உங்களுக்கு நல்ல வழிபாடாக இருக்கு. அதே போல செவ்வாய்க்கிழமையில் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு சிறப்பு மிக்கதா இருக்குதுங்க. இதெல்லாம் தொடர்ந்து பண்ணி பாருங்களேன், நிறைய மாற்றங்கள் வரும். இதனால் வரையில கடந்து வந்த கவலை எல்லாம் மறந்துடும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு நீங்கிட்டு நேர்மறை எண்ணங்கள் உங்களுடன் சாதகமாக பயணம் பண்ணும் பொழுது எல்லாமே வெற்றியா கிடைச்சிருங்க. எதையும் நினைச்சு நாம குழப்பிக்க வேணாங்கிற தெளிவு இருக்கணும். இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான காலமாக இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காருங்க.